வணக்கம். கோலார் தங்கவயலில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் எல்லா மதத்தினருக்கும் பொதுவாக இந்த தங்கவயலில் இருக்கின்ற நம்முடைய கிறிஸ்துவ பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வருடம் நமக்கு எல்லோருக்கும் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி எல்லோரும் நல்ல மாதிரி வாழ வேண்டும் என்று கர்த்தரை வேண்டி இந்த எக்ஸ்மஸ் திருநாளானது தங்கவயலிலே வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழா. இந்த பண்டிகையானது எந்த ஊரில் எப்படி நடக்குதுன்று தெரியாது. ஆனால் தங்கவயலில் மாத்திரம் கிறிஸ்துவங்களும் இந்துங்களும் கலந்து இந்த பண்டிகையை செய்வோம். இதுதான் நம்மளுடைய கல்ச்சர். இது இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் மத கலவரம், ஜாதி கலவரம் எல்லாமே நடக்கும். அது நடக்காத ஒரு ஊர் எதுன்னு சொன்னால் நம்முடைய தங்கவயல். நம்முடைய தங்கவயலில் கிறிஸ்தவ மக்களும் சரி, இந்து மக்களும் சரி, முஸ்லீம் மக்களும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அன்பை பரிமாறி வாழ்கிற ஊர் நம்ம ஊர். இந்த ஊரில் இந்த கர்த்தர் இயேசு கிறிஸ்து பிறந்த நாளான இன்று தங்கவயல் மக்கள் அனைவரும் ஒற்றுமையோடும் நல்ல எண்ணத்தோடும் இந்த ஊர் நல்லா இருக்கணும்னு கூட நம்மெல்லாம் சேர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாடும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நம்ம கேட்கணும், இந்த தங்கவயலுக்கு நல்லது நடக்கணும், இந்த தங்கவயலில் இருக்கிற வாலிபர்களுக்கு வேலை கிடைக்கணும், இந்த தங்கவயலில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள்லாம் நல்லா படிக்கணும். இந்த தங்கவயலில் இருக்கின்ற உழைத்து வாழ்கின்ற இந்த உண்மையான உழைப்பாளிகளுக்கு நல்ல ஊதியம் கிடைச்சி அடுத்த வருஷம் ஒரு ஒரு வீட்லேயும் வேலைக்கு போயிட்டு இருக்கணும், படித்து பாஸ் பண்ணியிருக்கணும், இது போல் நல்ல வேலைங்க கல்யாணம் ஆகிருக்கணுன்றது இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் அந்த ஊரில். உலகத்தின் முன்மாதிரியான வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தங்கவயல் மக்களுக்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வணக்கம். என்னோட பேர் ரஞ்சித். கோலார் மாவட்ட கார்மெண்ட் தொழிற்சங்க தலைவர், கோலார் மாவட்ட தரசாவினி அறக்கட்டளை மாவட்ட தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் பொருளாளர். நான் என்னுடைய பணி இந்த கோலார் தங்கவயலில் மிக சிறப்பாக பணியாற்றுகிறேன். அதே போல் இந்த 2020 கடந்த எல்லா துன்பங்களையும் கடந்து இன்றோடு முடியட்டும். மக்களுக்கு நடந்த எல்லா விலகி, கெட்டதெல்லாம் விலகி 2024 வரும் புது வருடத்தில் புது நன்னாளில் புது வாழ்க்கையில் வெற்றி லட்சியத்தோடும் மக்கள் உழைக்க வேண்டும் என்று ஆண்டவனை இந்த நேரத்தில் வேண்டி கொண்டு வருகின்ற புது வருடத்தில் நல்லதே நடக்கட்டும். இந்த கோலார் தங்கவயல் வெறும் சிறப்பான தொழிற்சாலைகளும் சிறப்பான வளர்ச்சிகளும் மக்களுக்கு நல்லது நடந்து தினப்பயணம் செய்யும் தொழிலாளர்களுக்கு ட்ரெயினில் எந்த ஒரு விபத்தில் நடக்காமல் பாதுகாப்பு ஆண்டவன் இருந்து துணையோடு இருந்து அவங்க தங்களுக்கு வீட்டுக்கு வரவே பாதுகாப்பு கொடுத்து அந்த மக்கள் நன்றாக வீட்டுக்கு வந்து அவங்க குடும்பத்தோடும் மனைவியோடும் சந்தோஷமோடு இருக்க வேண்டும் என்று இந்த நாளில் ஆட்டோ ஓட்டுநர்கள், தினம் மூட்டத்துக்கு தொழிலாளர்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு, கல்லூரி செல்லும் சகோதர சகோதரர்களுக்கு மற்றும் போலீஸ் அதிகாரி அவர்களுக்கும் மருத்துவர் அவர்களுக்கும் மற்றும் துப்புரவு பணியாளர் அவர்களுக்கும் மற்றும் என் உயிரினும் மேலான என் இதய கார்மெண்ட் தொழில் சங்க தொழிலாளர்களுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களும் இந்த நாளில் சிறப்பாக கொண்டாட வேண்டும். அதேபோல் கிறிஸ்துவ பங்கு தந்தை அவர்களுக்கும் இஸ்லாமிய தலைவர் அவர்களுக்கும் இந்து மத தலைவர் அவர்களுக்கும் எல்லோருக்கும் ஆண்டவன் துணை இருந்து இந்த புது வருடத்தில் சிறு சிறப்போடு வாழ வேண்டும் என்று நீண்ட தீர்க்க ஆயுசு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனை கேட்டு அனைவருக்கும் நான் வாழ்த்து கூறுவது என்ன, ஏனென்றால் உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். ஏனென்றால் இந்த கர்நாடகா மாநிலத்தில் கோலார் தங்கவயலில் KGF பகுதியில் மட்டும்தான் ஜாதி மத வேறுபாடு என்று மொழி வேறுபாடு இல்லாமல் அனைத்து பண்டிகைகளும் ஒன்றிணைந்து கிறிஸ்தவர்களும் முஸ்லிமரும் இந்துக்களும் எல்லாம் ஒன்றிணைந்து எல்லா விசேஷ திருநாளையும் நல்ல நாளையும் சிறப்பாக கொண்டாடுற ஒரே ஊர் அது KGF மட்டும்தான். அதனால தான் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு வாழ்த்தை நான் தெரிவிக்கிறேன். ஏன்னு கேட்டால் அந்த உலகத்திலே மாபெரும் ஊர் பெருமைப்பட்ட ஒரே ஊர் கர்நாடகா ஸ்டேட்டில் கோலார் தங்கவயல் KGF மட்டும்தான். இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த கோலார் தெரியாத ஊரும் இல்லை, தெரியாத ஜனம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். கோலார் கோல்டு பில்டு KGFனாவே வேர்ல்டு லெவல் பேர் பண்ண ஊர். அதனால அனைவருக்கும் என்னுடைய கார்மெண்ட் தொழில் சங்க சார்பாகவும் என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா கழகத்தின் சார்பாகவும் என்னுடைய அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பாகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மக்களுக்காக என் குரல் இந்த கோலார் தங்கவயல் என்று ஓங்கி ஒலிக்கும். ஜெய் Karnataka. Happy Christmas, happy new year.
வணக்கம் அனைவருக்கும். எங்களுடைய மனித உரிமை அமைப்பின் சார்பாக இனிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுபாஷகுலுபார் ஹாப்பி நியூ இயர். இந்த நாளில் நாங்கள் பல வருடங்களாக மனித உரிமைகள் அமைப்பின் சார்பாக பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். அதேபோல் வரும் ஆண்டில் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும் அவர்களுக்கு எங்களுடைய மனித உரிமை அமைப்பின் சார்பாக நிச்சயமாக ஒரு தீர்வு ஏற்படுத்தி கொடுப்போம் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டு எங்களுடைய VS real news துவங்கப்பட்ட பொழுது எங்களுக்கு மகத்தான ஆதரவை பொதுமக்கள் தெரிவித்து வந்தனர். இதுவரை 1.5 லட்சம் ஆதரவாளர்கள் எங்களுக்கு ஆதரவளித்து எங்களுடைய சேனலுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து வருகின்றனர். இதேபோல் மக்களின் ஆதரவு எங்களுக்கு எப்போதும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.